ஒருமுறை பார்வதி தேவி நந்தியிடம் தான் குளிக்க செல்வதாகவும் குளித்துக் கொண்டிருக்கும் போது யாரையும் உள்ளே விட வேண்டாம் எனவும் கூறினார். ஆனால் சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த சிவபெருமான் உள் நுழையும் போது தனது எஜமானரை எப்படி தடுப்பது என்று குழப்பத்தில் சிவனை உள் நுழைய அனுமதித்தார். உள்ளே நுழைந்த சிவனை கண்ட பார்வதி நந்தி ஏன் தனது கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என சிந்தித்தாள். இதுபோன்று ஒருமுறை சிவனும் பூதகணங்களும் போருக்கு சென்றனர். போர் முடிந்து வரும் சிவபெருமானை வரவேற்பதற்கு ஆயத்தமானாள் பார்வதி. அதற்கு பார்வதி குளிக்க செல்ல வேண்டும். ஆனால் கைலாயத்தில் பூதகணங்கள் ஒன்றும் இல்லாததால் தான் குளித்து வரும் வரை யாரை காவலுக்கு வைப்பது என குழம்பினார். அப்போது தான் குளிப்பதற்கு வைத்திருந்த மஞ்சள் கலவையால் ஒரு சிறுவனின் சிலையை உருவாக்கி தன் சக்தியால் அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த சிறுவன் அழகாகவும் வலிமையானவனாகவும் இருந்தான். பின் அவனிடம், எனக்கு என் சொந்த மகன் என்று சொல்ல யாரும் இல்லை, அதனால் இன்று முதல் நீயே என் மகன் என்று கூறினாள். பின்னர் பார்வதி சிறுவனிடம் ஒரு தடியை கொடுத்து, நான்